கடலூரில் அதிமுக பிரமுகர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் வண்டிப்பாளையம் ஆலை காலனியைச் சேர்ந்தவர் புஷ்பநாதன். கடலூர் நகராட்சியின் முன்னாள் அதிமுக கவுன்சிலரான புஷ்பநாதன் தற்போது அதிமுக மாவட்ட பிரதிநிதியாக உள்ளார். இந்நிலையில் நள்ளிரவு புஷ்பநாதன் தனது வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்றபோது வண்டிப்பாளையம் சூரசம்ஹார தெருவில் மர்ம கும்பல் ஒன்று அவரை வழிமறித்து இதனால் பதறிய அவர் மோட்டார் சைக்கிளை போட்டுவிட்டு ஓடினார். இருப்பினும் அந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் விடாமல் அவரை துரத்தி சென்று நடு ரோட்டில் வைத்து வெட்டியது. இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியானார். பின்னர் அந்த மர்ம கும்பலைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள். இது பற்றி தகவல் அறிந்த கடலூர் துணை போலீஸ் சூப்பிரண்ட் பிரபு தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றார்கள். பின்னர் அங்கிருந்தவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தினார்கள். தொடர்ந்து பலியான புஷ்பநாதன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். இதனிடையே கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்க கோரி இறந்த புஷ்பநாதனின் உறவினர்கள் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் வண்டிப்பாளையம் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதிமுக பிரமுகர் கொலை காரணமாக கடலூரில் பதட்டம் ஏற்பட்டுள்ளதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் முன்விரோதம் காரணமாக புஷ்பநாதன் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் உட்கட்சி பிரச்சனை காரணமா, அவரை கொலை செய்தவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.